அன்புக்குரியவர்களே, iraivendal 100 தொடரில் இன்று நம் வாழ்வே ஒரு iraivendal. ஜபத்தை, இறைவேண்டலை நாம் பார்க்கின்ற பார்வையை சற்று மாறுபடுத்தி பார்க்க வேண்டும். ஜபம் என்றால் என்ன? iraivendal என்றால் என்ன? iraivendal என்பது சொற்கள் மட்டுமல்ல, நம் வாழ்வு, நம் செயல், நம்முடைய மனநிலை, நம்முடைய பணிகள் அனைத்தும் இணைந்ததுதான். ஆகவே ஜபம் ஜப வாழ்வு, iraivendal iraivendal வாழ்வு. நம்முடைய வாழ்வே ஒரு இறைவேண்டலாக இருக்க வேண்டும். ஆகவே நம்முடைய வாழ்வால் நாம் கடவுளை பெருமைப்படுத்த வேண்டும், மாட்சிப்படுத்த வேண்டும். இயேசு அவ்வாறு செய்தார், அன்னை மரியா அவ்வாறு செய்தார், அனைத்து புனிதர்களும் அவ்வாறு செய்தனர். நாமும் அவ்வாறே செய்வோமாக. எபேசியர் 3:17 சொல்கிறது, அன்பே உங்கள் வாழ்வுக்கு ஆணிவேரும் அடித்தளமுமாய் அமைவதாக. ஆகவே நம்முடைய வாழ்வில் அன்பு என்பது அடித்தளமாக இருந்துவிட்டால் நம்முடைய வாழ்வே ஒரு ஜபமாக மாறிவிடுகிறது. இந்த அன்பு இறை அன்பு, பிறர் அன்பு, அவ்வளோதான். நம்முடைய விவிலியத்தை சுருக்கமாக சொல்வதாக இருந்தால் இந்த இரண்டு தானே ஆண்டவர் இயேசு கூறினார் அல்லவா? 10 கட்டளைகளை இரண்டாக சுருக்கிவிட்டார். கடவுளை அன்பு செய்ய வேண்டும், மனிதர்களை அன்பு செய்ய வேண்டும். யாருடைய உள்ளத்தில் அன்பு நிறைவாக இருக்கிறதோ அவர்களுடைய வாழ்வு ஜப வாழ்வாக, இறைவேண்டல் வாழ்வாக அமைகிறது. எனவே நாம் நம்முடைய வாழ்வை ஆய்வு செய்து நாம் ஜப மனிதர்களாக, இறைவேண்டல் மனிதர்களாக நாம் வாழ்வோம். நம்முடைய வாழ்வே ஒரு ஜப வாழ்வாக, இறைவேண்டல் வாழ்வாக அமைவதாக. உங்களுக்கு அமைதி உரித்தாக.